திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவிலில் ஆனி மாத பிரம்ம உற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டது. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவிலில் நடைபெறும் முக்கிய விழாக்களில் ஆனி மாத பிரம்ம உற்சவம் ஒன்றாகும். இந்த ஆண்டிற்கான விழா மங்கள வாத்தியங்கள் முழங்க கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டது. முதல் நாளான நேற்று சாமிக்கும் அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாரதனை நடைபெற்றது. பின்னர் உண்ணாமலை அம்மன் சமேத அருணாசலேஸ்வரர், பராசக்தி அம்மன், விநாயகர் ஆகியோர் சிறப்பு அலங்காரத்தில் சாமி சன்னதியில் இருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சாமி சன்னதி முன்பு உள்ள கொடிமரத்தின் முன்பு எழுந்தருளினர். தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் கூற மங்கள வாத்தியங்கள் முழங்க கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனையடுத்து உண்ணாமலை அம்மன் சமேத அருணாசலேஸ்வரர், பராசக்தி அம்மன், விநாயகர் உள்ளிட்டவர்கள் மாட வீதி உலா நடைபெற்றது. இந்த விழா வருகின்ற 16ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது.